தோழர்களே வணக்கம். நான் இருக்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாவட்டம் கொங்கராயகுறிச்சி ஆற்றுமணல் பகுதி. இந்த பக்கம் கருங்குளம், இந்த பக்கம் கொங்கராயக்குறிச்சி. இந்த கொங்கராயக்குறிச்சிக்கும் கருங்குளத்துக்கும் இடையில ஓடக்கூடிய ஒரு ஆற்று மணல் பரப்பில் தான் பகுதியில் தான் நின்று நான் உங்களை சந்திக்கிறேன், பேசுகிறேன். இது எதுக்கு இன்றைக்கி இந்த சூழல் நாங்கள் எடுத்திருக்கோம்னா, இந்த பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய இந்த ஆற்று மணலை பாருங்கள். இந்த ஒரு பகுதியில் மட்டும்தான் ஆற்று மணல் உயிரோட்டமாக காட்சியளிக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் ஆற்று மணல் அன்றைய காலகட்டங்களில் இருந்த மாதிரி இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரே பகுதி இந்த கொங்கராயக்குறிச்சி ஆற்று மணல் பகுதி தான். காரணம், இந்த ஆற்று மணலை பாதுகாப்பதற்கு கொங்கராயக்குறிச்சி மக்கள் போராளிகளாக மாறி மானங்காத்த வீரர்களாக மாறியதனுடைய வெளிப்பாடுகளாலும் இந்த மண்ணையும் மக்களையும் காத்து நின்றதனுடைய வெளிப்பாடுகளாலும் தான் இந்த தாமிரபரணி ஆறு ஆற்று மணல் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக இன்றைக்கு உங்கள் மத்தியில் இந்த ஆற்று மணல் தெரிந்து கொண்டு இருக்கிறது. எதுக்கு சொல்ல வரோன்னா, இந்த ஆற்று மணலை பாதுகாப்பதற்கு இந்த கொங்கராயக்குறிச்சி மக்கள் மற்றும் சுற்று வட்டார மக்கள்லாம் சேர்ந்து அவர்கள் நடத்திய போராட்ட களத்தினுடைய வெளிப்பாடுகள் பயங்கரமான வெளிப்பாடுகள், உயிர் தியாகம் செய்த வெளிப்பாடுகள். சில உயிர்கள் கூட இந்த ஆற்று மணல் எடுக்கக்கூடாது என்ற அழுத்தத்தினால் ஏற்பட்ட போராட்டத்தினுடைய விளைவாக சில உயிர்கள் போயிருக்கிறது. அதையெல்லாம் மீறி தான் இந்த மணலை பாருங்கள், இந்த மணலை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக கொங்கராயக்குறிச்சி மக்கள் பாதுகாத்து வைத்து நமக்கு தந்திருக்கிறார்கள், இயற்கையின் அருள் கொடையாக. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு சிறு துளி ஆற்று மணல் உருவாவதற்கு ஆயிரம் வருஷம் ஆகும். அப்போ இந்த மண்ணெல்லாம் அள்ளியாச்சுன்னா நமக்கு ஆற்று மணல் எப்படி கிடைக்கும்? ஆற்று மணல்லாம் ஏதோ ஒரு வேடிக்கை பொருளாக நினைத்து அன்றைய ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்திலிருந்து திராவிட அரசியலாளர்கள் ஆற்று மணலை வியாபார பொருளாக்கி விற்றுட்டாங்க. அப்படி விற்று கொண்டிருப்பதனுடைய வெளிப்பாடுகளால் தான் இந்த கொங்கராயக்குறிச்சி மக்கள் மானம் காத்த வீரர்களாக வெகுண்டெழுந்து, அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலர் அன்றைய காலகட்டத்தில் இருந்த நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் தோழர் அவர்களும் வெகுண்டெழுந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்து அந்த வழக்கில் வெற்றியும் கண்டார்கள். தாமிரபரணி ஆற்றில் மணல் எடுக்கக்கூடாது என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்ததனுடைய அடிப்படை அடிப்படையிலும் பல உயிர்கள் பலியாகி ரத்தம் சிந்தியதனுடைய அடிப்படையிலும் தான் இந்த கொங்கராயக்குறிச்சி ஆற்று மணல் பகுதி பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக இன்று கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆற்று மணல் பகுதி எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோன்னா, அவர்கள் அன்றைக்கு பாதுகாத்ததினுடைய வெளிப்பாடுகளாலும் பாதுகாத்ததினுடைய அடிப்படையில் தான் இந்த பகுதி மக்களுடைய நீர் ஆதாரம் நல்லா இருக்குது. சுத்தமான குடிநீரை குடிக்காங்க. ஆற்று நீர் எப்படி இருக்குன்னா, குற்றால அருவியில் ஓடக்கூடிய சுவைக்கு சமமாக இருக்கக்கூடிய நீரை இந்த பகுதி மக்கள் குடித்து கொண்டிருக்கிறார்கள், பருகி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி விவசாயத்துக்குரிய நீர் ஆதாரமும் இங்கே கிடைக்கி. அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், எல்லா ஆற்று மணல் மண்டலங்களையும் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக மாற்றணும். இந்த கோரிக்கையை நாங்கள் முதல்வர் ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், துணை முதல்வர் உதயநிதி ஐயா அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்துக்கு, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கொண்டு போகிறோம், நீரியல் துறை அதிகாரிகள் கொண்டு போகிறோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.